ரஷ்யாவோ சீனாவோ வரவே வராது. வேத வசனங்களின்படி அடுத்த வல்லரசு ஐரோப்பிய யூனியன் தான். டாலர் இப்போது வீழ்ச்சியடைந்து கொண்டே வருகிறது. அடுத்து உலகத்தின் பொது கரன்சியாக பிரிக்ஸ் கூட்டமைப்பின் நாணயம் வராது. யூரோ தான் பொது கரன்சியாக வரும். அது டிஜிட்டல் முறையில் கூட இருக்கலாம். உக்ரைன் ரஷ்யா யுத்தம் ஆரம்பித்த பிறகு இப்போது ஐரோப்பிய யூனியன் தங்களுக்கென்று தனி இராணுவத்தை அதிக மேம்பட்ட முறையில் உருவாக்குகிறார்கள். அவசர அவசரமாக உருவாக்குகிறார்கள். இனி ஒரு பெரிய யுத்தம் இஸ்ரேலுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் வரும். இதற்கிடையில் இயேசுவின் ரகசிய வருகை நடந்துவிடும். அந்த யுத்தத்தின் முடிவில் முழு உலகத்திற்கும் சமாதானம் பண்ணுபவனாக அந்திகிறிஸ்து ஐரோப்பிய யூனியனிலிருந்து வெளிப்படுவான். முழு உலகமும் அவனுடைய அதிகாரத்தின் கீழ் வரும். இப்போதே ஐரோப்பிய யூனியன் எழும்பி வந்து கொண்டு இருக்கிறது. எனவே அதற்கு முன்பு இயேசுவின் ரகசிய வருகை இருக்கும். இயேசுவின் வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட ஆயத்தமாவோம். ஆமென்.